இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவன் யார்? யோவான் ஸ்நானகன். அவருடைய பாதையை செவ்வை பண்ணும்படியாக, ஆயத்தம் பண்ணும்படியாக, ஜனங்களுடைய இதயத்திலே பேசி கரடு முரடான எண்ணங்களை சரி செய்து தவறான பழக்க வழக்கம் உள்ளவர்களுக்கு ஆலோசனை சொல்லி உலக இரட்சகராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், உங்களுடைய பாவ வாழ்க்கையை விட்டு மனம் திரும்புங்கள் என்று சொல்லி அவர்களை மனம் திரும்பும்படியாக அவன் பேசி அவளுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து அவர்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிற அளவுக்கு இந்த யோவான் என்ன செய்தார்? தன்னுடைய வேலையை செய்தார். அந்த யோவானை பற்றி தான் இங்க வேதம் வசனம் சொல்கிறது. ஆண்டவரை குறித்து சாட்சி கொடுக்க வந்த அவன் ஒரு வெளிச்சமாக இருந்தான், ஒரு தீபமாக இருந்தான். இருளில் இருந்த பிள்ளைகள் யோவானுடைய சத்தியத்தை கேட்ட பொழுது அவாஞ்சையோடு ஞானமுழுக்கு பெற்று இரட்சகராய் இயேசு கிறிஸ்து வருவதற்கு என்ன செய்தார்கள்? ஆயத்தப்பட்டு காத்து கொண்டிருக்கும்படியான ஒரு வேலையை அவன் செய்தான்.